ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீஃபை வச்சு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதக்கிட்டோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க இறைச்சை இதில் சேர்த்துப்போம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்க விட்டுருவோம். இப்போ உரலில் ஒரு பிரியாணி இலையை போட்டுக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பட்டை, கால் ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக ஜாதி பத்திரி, ஒரு கருப்பு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி. இது எல்லாத்தையுமே இதில் இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இடிச்சிட்டோம். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துருவோம். நம்ம மசாலாவை அப்படியே போடுறதுக்கு பதிலாக நல்லா இடித்து இடிச்சு வைக்கும் போது நல்லா வாசமாக நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், கறிக்கு தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் தயிர், இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆறு விசில் வந்துட்டு கறி நல்லா வந்துட்டு இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி இப்படி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம தட்டி எடுத்துருக்கோம். சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சியும் பூண்டையும் இதில் சேர்த்துப்போம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள். மசாலாவில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கிடுங்க, மசாலா கரிஞ்சிடாத அளவுக்கு. இந்த அளவுக்கு வதக்கியாச்சு எடுத்துருவோம். வதக்கி வச்சுருக்க மசாலாவை இந்த கறியோடு சேர்த்துருவோம்.
இந்த மாதிரி மசாலாவை ஃபைனலாக நம்ம தாளிக்கும் போது நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு கொதி மட்டும் வரட்டு. இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய ஸ்பெஷல் பீஃப் குழம்பு ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.